எந்த மனுஷனையும், there is no bar, there is no limit, there is no எந்த விதமான குவாலிஃபிகேஷனும் கிடையாது. உலகத்துல வந்து எல்லாரும் சொல்லுங்க, எந்த மனிதனையும், வாயை திறந்து சொல்லுங்க. அது ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன், அவன் மனிதனாக இருக்கணும். அப்போ அதுக்குள்ள நம்ம எல்லாருமே வந்துட்டோம். யாரெல்லாம் இந்த காரியத்தை பார்க்கீங்களோ எல்லாருமே அதுக்குள்ள வந்துட்டோம். உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற அந்த ஒளியே மெய்யான ஒளி. அந்த ஒளி என்ன செய்யறா? இருளிலே பிரகாசிக்கிறது. நீங்கள் பிரகாசிக்க வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டுமா? உங்களுடைய குடும்பங்கள் பிரகாசிக்க வேண்டுமா? உங்களுடைய எதிர்காலங்கள் பிரகாசிக்க வேண்டுமா? இப்போ அப்படியே டல்லா இருக்கீங்களா? இருள் அடைச்ச மாதிரி இருக்கீங்களா? இல்லது அந்தகாரமா இருக்கீங்களா? இந்த இருள் இன்றே மாறுகிறது. ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய குடும்பங்களிலே அந்தகாரங்கள் உங்களை விட்டு வெளியே போகிறது. ஆண்டவருடைய வல்லமை உங்களுக்குள்ள வருகிறது. அப்ப என்ன ஆகும்? உங்களை பிரகாசிக்க பண்ணுவதாக.